காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். கல்வி மறுசீரமைப்பில் பின்வாங்கப் போவதில்லை, சமரசமும் கிடையாது, பிரதமர் கரிணி. வாகனதாரிகளுக்கு வெளியான அதிர்ச்சி தகவல், நடைமுறைக்கு வருகிறது திட்டம். எமனாக மாறிய பனிமூட்டம், பாகிஸ்தானில் 14 பேரை காவு வாங்கிய கோர விபத்து. இனி விரிவான செய்திகள். கல்வி மறுசீரமைப்பு செயல்பாட்டில் கொண்டுவரப்பட்டுள்ள மாற்றங்களில் இருந்து அரசாங்கம் ஒரு அங்குலம் கூட பின்வாங்கவில்லை, பின்வாங்க போவதுமில்லை எனவும் திட்டமிடப்பட்ட பணிகள் அதே வேகத்தில் முன்னெடுக்கப்படும் எனவும் பிரதமரும் கல்வி அமைச்சருமான கரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். புத்தளம் மாவட்டத்தின் கல்வி நடவடிக்கைகள் குறித்து கல்வி அதிகாரிகள் மற்றும் அதிபர்களுடன் நேற்று புத்தளம் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே பிரதமர் இதனை தெரிவித்தார். அத்துடன் நாட்டில் நிலவும் ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய 23,000 ஆசிரியர்களை புதிதாக இணைத்துக் கொள்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். வயது எல்லை தொடர்பான சிக்கல்களை தீர்த்து தகுதியுள்ள ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களை தேர்ந்தெடுப்பதற்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. தலைமைத்துவ பண்பு கொண்ட இளைஞர்கள் இந்த துறைக்கு வர வேண்டும். தேர்ந்தெடுக்கப்பட்ட இரண்டாம் நிலை பாடசாலைகளுக்கு முதல் 2 மாதங்களுக்குள் டிஜிட்டல் திரைகள் மற்றும் இணைய வசதிகள் வழங்கப்படும் எனவும் தெரிவித்தார். கல்வி மறுசீரமைப்பு என்பது ஒரு நீண்ட கால செயல்பாடு என சுட்டிக்காட்டிய பிரதமர், ஒரு சிறிய குழுவினர் தமது குறுகிய நோக்கங்களுக்காக முன்வைக்கும் எதிர்ப்புகளை பொருட்படுத்தாமல் அதிகாரிகள் அரசாங்கத்தின் மீது வைத்துள்ள நம்பிக்கையை தொடர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இது பிள்ளைகளின் எதிர்காலம் மற்றும் நாட்டின் தலைவிதியை தீர்மானிக்கும் செயல்பாடு என்பதால் இதில் சமரசம் கிடையாது எனவும் அவர் வலியுறுத்தினார். அத்துடன் பாடசாலைகளின் கட்டடங்களை மட்டும் அபிவிருத்தி செய்யாமல் மாணவர்களின் போக்குவரத்து வசதிகள், சுகாதாரம் மற்றும் குடிநீர் வசதிகள் குறித்தும் கவனம் செலுத்துமாறு பிரதமர் அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கினார். குறிப்பாக 50 மாணவர்களுக்கும் குறைவாக கொண்ட பாடசாலைகளின் தரம் குறித்த விசேட அவதானம் செலுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கல்வி பணிப்பாளர்கள் மற்றும் மத தலைவர்கள் கலந்து கொண்டனர். போக்குவரத்து விதிகளை மீறும் ஓட்டுநர்களுக்கான தகுதி இழப்பு புள்ளிகள் முறை ஜூலை மாத இறுதியில் இருந்து செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது என்று போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்புக்கு பொறுப்பான துணை காவல்துறை ஆய்வாளர் WPG சேனாதீர தெரிவித்தார். கேகாலை பகுதியில் காவல்துறை அதிகாரிகளின் பங்கேற்புடன் நடைபெற்ற ஒரு பட்டறையில் பங்கேற்ற போது அவர் இந்த தகவலை வெளியிட்டார். நாடு முழுவதும் கோஃபே அபராதம் செலுத்தும் முறை செயல்படுத்தப்பட்டதன் மூலம் இந்த தகுதி இழப்பு புள்ளிகள் திட்டம் செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது என்று அவர் விளக்கினார். 2026ஆம் ஆண்டு தொடங்கிய நிலையில் போதையில் வாகனங்களை ஓட்டிய ஓட்டுநர்கள் மீது கிட்டத்தட்ட 300 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன என்றும் டிஐஜி சுட்டிக்காட்டினார். போதைப் பொருட்களை கண்டறிய ஒரு புதிய சோதனை சாதனத்தை ஐஜிபி அறிமுகப்படுத்த உள்ளார். இது நாளை முதல் செயல்படும் என்று அவர் கூறினார். மேலும் பேருந்துகள் மற்றும் பிற வாகனங்களில் பொருத்தப்பட்டுள்ள தேவையற்ற சாதனங்களை அகற்றாமல் வாகனம் ஓட்டும் ஓட்டுநர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க காவல்துறை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் WPJ Senathira மேலும் குறிப்பிட்டார். இனி வெளிநாட்டு செய்திகள். பாகிஸ்தானில் நிலவும் மோசமான பனிமூட்டம் காரணமாக ஏற்பட்ட வாகன விபத்தில் 14 பேர் உயிரிழந்துள்ளனர். சாரதிக்கு பனிமூட்டத்தால் வீதி தெரியாமல் போனதன் காரணமாக பாலத்தில் இருந்து பாரவூர்தி கவிழ்ந்த விபத்திலேயே இவ்வாறு உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் லாகூரில் இருந்து சுமார் 200 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள சர்கோதா மாவட்டத்திலேயே விபத்து சம்பவித்துள்ளது. இந்த மாவட்டத்தில் உள்ள கோட் மொமின் என்ற பகுதியில் சென்று கொண்டிருந்த போதே பாரவூர்தி விபத்துக்குள்ளானது. கடும் பனிமூட்டம் காரணமாக முக்கிய சாலைகள் மூடப்பட்டிருந்ததாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த வாகனத்தில் 23 பேர் இருந்ததாகவும் இவர்கள் கூட்டு குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்றும் கூறப்படுகிறது. மேலும் உயிரிழந்தவர்களில் 8 குழந்தைகளும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.